கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான இரவு வேளையிலேயும் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த நாளினுடைய வேத பகுதியிலே ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரத்திலே முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. பாஷைகள் எப்படி உருவானது என்பதை மிக தெளிவாக அறிந்து கொள்வதற்கு இந்த பதினோராம் அதிகாரம் நமக்கு உதவிகரமாக இருக்கிறது. அதே போல ஆபிரகாம் எப்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறான் என்பதையும் இந்த பதினோராம் அதிகாரத்திலே சேமுனுடைய வம்ச வரலாறை குறித்து தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே கர்த்தர் ஆபிராமை அழைத்து வாக்குத்தத்தங்களை கொடுத்து அவர் காண்பிக்கிற தேசத்துக்கு போகச் சொல்லுகிறார். தொடர்ந்து ஆபிராம் எகிப்து தேசத்திற்கு போய் சில பிரச்சனைகளை சிக்கி கொண்டதிலேயும் கர்த்தர் அவனுக்கு அனுசரணையாக இருக்கிறதையும் பார்க்க முடியும். பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஆபிரகாமுக்கும் லோத்துவின் மேய்ப்பருக்கும் உண்டான பிரச்சனையிலே அங்கே அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்து போவதையும் தேவன் ஆபிரகாமுக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுப்பதையும் வாசிக்க முடியும். பதினான்காம் அதிகாரத்தில் லோத்து சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்டதையும் அவனை போய் ஆபிரகாம் மீட்டு கொண்டு வந்ததையும் வாசிக்க முடியும். இந்த அதிகாரத்தில்தான் தசமபாகம் என்கிற வார்த்தை ஆரம்பமாகிறது. ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பதினைந்தாம் அதிகாரத்திலே தேவன் ஆபிரகாமுக்கு வாக்கு தத்தங்களை கொடுக்கிறார். அவன் கர்த்தரிடத்தில் பலி செலுத்த வரும்பொழுது அவனுடைய சந்ததியார் எகிப்து தேசத்தில் நானூற்றி முப்பது ஆண்டுகள் அவர்கள் அடிமைகளாய் இருந்து பின்பு புறப்பட்டு வருவார்கள் என்று சொல்லியும் சொல்லுகிறார். மாலை நேர வேத தியானத்திலே பதினொன்றாம் அதிகாரம் மத்தேயு பதினோராம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்திருப்பீர்கள். நான் இதனுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதத்தை கண்ட யோவான் ஸ்நானகன் சிறையில் இருந்து கொண்டு, வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேட்கிறார். ஆண்டவர் அவனுக்கு விளக்கம் சொல்லுகிறார். பதினோராம் அதிகாரத்திலே தன்னால் அற்புதங்களை கண்ட சில பட்டணங்களை மீது அவர் வார்த்தைகளை சொல்வதை பார்க்க முடியும். பதினொன்று இருபத்தி எட்டிலே ஒரு பெரிய அழைப்பை கொடுக்கிறார். பனிரெண்டாம் அதிகாரத்திலே ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார் என்பதை ஒரு சூம்பின கை உடையவனை சுகமாக்கி அங்கே அவர் செயல்படுகிறார்.
தொடர்ந்து ஆண்டவர் தன்னுடைய காரியத்தை தான் யார் என்றும் தான் எதற்காக பூமியிலே வந்தேன் என்பதையும் மிக தெளிவாக இந்த பனிரெண்டாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். ஒரு மனுஷனை விட்டு பிசாசு துரத்தப்பட்டால் அந்த வீடு, அந்த மனுஷன் வெறுமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அங்கே சொல்வதையும் வாசிக்க முடியும். பதிமூன்றாம் அதிகாரத்திலே விதைகளை பற்றிய உவமையை இந்த அதிகாரத்திலே சொல்லுகிறார். இந்த அதிகாரம் அதிக ஓமா உவமைகளை சொல்லப்பட்டிருக்கிற அதிகாரம். விதையை பற்றிய உவமை, ஸ்தோத்திரம். அதே போல கடுகு விதைக்கான உவமை, ஸ்தோத்திரம். முத்துக்களுக்கான உவமை, மீன்களான உவமைன்னு சொல்லி ஏராளமானதை சொல்லுகிறார். பதினான்காம் அதிகாரத்திலே ஏரோது யோவான் ஸ்நானகனை கொலை செய்த விதத்தை குறித்தும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு கூட ஊழியம் செய்த பொழுது ஐந்தப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்த விதத்தை குறித்தும், தொடர்ந்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் கடலின் மேல் நடந்து வருகிறதை சீஷர்கள் கண்டு அலறின பொழுது நான் தான் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி அவர்களுடைய அவனோடு பேசுகிறார். பேதுரு இந்த அதிகாரத்தில் இயேசுவை போல கடலின் மேல் நடக்க ஆசைப்பட்டு கட்டளை பெற்று நடந்தான். சற்று நேரத்திலே பயந்து கடலின் அலைக்குள்ளே மூழ்கினான். இயேசு அவனுடைய கரத்தை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்று சொல்லி அவனை கரம் பிடித்து தூக்கி விடுகிறார். இப்படியாக இந்த அதிகாரத்திலே ஆண்டவர் செய்த அற்புதங்களை நாம் வாசிக்க இன்றைக்கு உதவி செய்தார். வாசித்த தியானித்த உங்களை உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த தியானங்களை சேவ் செய்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிதாவே, இந்த நாளின் வேத தியானத்தை நிறைவு செய்த கிருபை தந்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.